வணக்கம். VyomVeda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இது சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டு கிரகங்களின் இயக்கங்களை மனதில் கொண்டு தயாரிக்கப்பட்ட மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் சிம்ம ராசிக்கான ஜோதிடப் பார்வை. மகம், பூரம், உத்திரம் முதலாவது பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இந்த பார்வையை கவனமாக கேட்கலாம். சிம்ம ராசி தலைமைத்தன்மை, பெருமை மற்றும் உறுதி ஆகிய குணங்களை பிரதிபலிக்கிறது. இந்த மாதத்தில் இந்த தன்மைகள் உங்கள் வாழ்க்கையின் பல துறைகளிலும் வெளிப்படும். ஏழாம் தேதி புதன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார். சிந்தனையில் தெளிவும் தொழிலில் மற்றும் பண விஷயங்களில் புதிய யோசனைகள் தோன்றும். மே பதினைந்து தேதி வரை புதன் பின்வாங்கும் இயக்கத்தில் இருப்பதால் முக்கிய முடிவுகளில் நிதானம் அவசியம். பதினான்கு தேதி குரு ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி தொழிலில் முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் மற்றும் பழைய தடைகள் விலகுதல் ஆகியவற்றைக் கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் புதிய பாதை திறக்கப்படும். பதினைந்து தேதி சூரியன் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு செல்கிறார். இது தன்னம்பிக்கையும் குடும்ப நல்லிணக்கமும் அதிகரிக்கும். கருத்து வேறுபாடுகள் தோன்றினால் பொறுமையுடன் நடந்து கொள்ளுங்கள். பதினெட்டு தேதி ராகு மீனம் ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு நகர்கிறார். கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு செல்கிறார். இந்த மாற்றம் ஆழ்மனதில் மாற்றங்களையும் பழைய பழக்கங்களில் இருந்து விடுபடும் வாய்ப்பையும் தரும். சிலருக்கு தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள் அல்லது உறவுகளில் புதிய சவால்கள் ஏற்படலாம். இருபத்தி மூன்று தேதி புதன் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு நகர்கிறார். இதனால் பணம் மற்றும் குடும்ப விவகாரங்களில் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியும். சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவை அளிக்கும். முப்பத்து ஒன்று தேதி சுக்கிரன் மீனம் ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு நுழைகிறார். இது சமூக வட்டாரங்கள் மற்றும் நண்பர்களுடன் உறவுகளை மேம்படுத்தும். திருமணம் ஆகாதவர்களுக்கு புதிய தொடர்புகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. தொழிலில் ஆரம்பத்தில் முன்னேற்றம் இருக்கும். மே நடுப்பகுதியில் சனி மற்றும் ராகுவின் தாக்கம் காரணமாக தாமதங்கள் அல்லது வேலை தொடர்பான குழப்பங்கள் ஏற்படலாம். புதிய பொறுப்புகள் அல்லது வெளிப்புற வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வணிகத்தில் இருப்பவர்கள் புதிய கூட்டாளிகள் மூலம் வளர்ச்சி காணலாம். வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது.
மே இருபது தேதி பிறகு நிலுவை பணம் அல்லது ஆதரவு கிடைக்கும். புதிய முதலீடுகள் கவனத்துடன் செய்ய வேண்டும். உறவுகளில் குடும்ப உறுப்பினர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையாக நடந்து கொண்டால் நல்லிணக்கம் மீண்டும் நிலைபெறும். திருமணம் ஆனவர்களுக்கு துணைவருடன் நேரத்தை செலவிடுவது உறவை பலப்படுத்தும். ஆரோக்கியத்தில் மாதத்தின் தொடக்கத்தில் நலம் நிலவும். மே பதினைந்து பிறகு சனியின் தாக்கம் காரணமாக மன அழுத்தம், சோர்வு அல்லது ஜீரண சிரமங்கள் ஏற்படலாம். யோகா, தியானம் மற்றும் சீரான உணவு முக்கியம். உடல் சுறுசுறுப்பை மேம்படுத்த நடைபயிற்சி மற்றும் ஆரோக்கிய பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்துங்கள். ஆன்மீக ஆதரவுக்காக ஹனுமான் சாலிசா கேட்பது அல்லது ஓம் நமசிவாய மந்திரம் ஜபிப்பது நல்லது. ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆரஞ்சு அல்லது சிவப்பு நிற உடைகள் அணிவது நற்பலனை தரும். பன்னிரண்டு தேதி பௌர்ணமி அன்று விஷ்ணு கோவிலில் பால் அபிஷேகம் செய்வது மன அமைதிக்கு உதவும். இரண்டு, ஆறு, பதினொன்று, பதினெட்டு, இருபது, இருபத்தி ஏழு, இருபத்து ஒன்பது ஆகிய தேதிகள் புதிய தொடக்கங்களுக்கு ஏற்றவை. நான்கு, ஒன்பது, பதினான்கு, பதினேழு, இருபத்தி மூன்று, இருபத்து ஐந்து, முப்பத்து ஒன்று ஆகிய தேதிகளில் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கலாம். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். VyomVeda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.